தென்னகம் மீது சூழ்ந்திடும் இருளை துரத்திய பேரொளி வீசிய, தென்னகம் மீதில் சூழ்ந்திடும் இருளை துரத்திய பேரொளி வீசிய, தாய்மொழி காத்து தன்மானம் பேணி தலை நிமிர்ந்து நடை போடவே, விண்ணக வீதி பொன்மயமாக விடுதலை கீதம் பண்ணோடு பாடி ஓடி வருகிறான் உதய சூரியன்.
அன்பார்ந்த ஆன்றோர் பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள், இன்ப நாள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் துவக்க நாள். புத்தாண்டு புதிதாக பிறந்திருக்கிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டிலே ஒரு சிறப்பு என்ன என்றால், இது கலைஞருடைய நூற்றாண்டு நாள். கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கிலே பிறந்தார். அதே இருபத்தி நாலு நூறு ஆண்டுகளுக்கு பிறகு அவர் நூற்றாண்டை அமோகமாக கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே இந்த புத்தாண்டு பிறந்திருக்கிறது. தமிழக மக்கள் உற்சாகத்தோடு உவகையோடு கலைஞரின் நூற்றாண்டு அல்லவா என்ற ஒரு எண்ணத்தோடு அவர்கள் ஆர்வத்தோடு அகமகிழ்வோடு இதை ஆசரித்துக் கொண்டிருக்கிறார்கள். பெரியார் முதல் சிறியோர் வரை கலைஞருடைய புகழ் பாடிக் கொண்டிருக்கிறார். எத்தனையோ கருத்தரங்குகள், கவியரங்குகள், பொது மேடைகள், பேச்சு போட்டிகள், கல்லூரி மாணவர்கள், உயர்நிலைப்பள்ளி மாணவர்கள், ஏன் ஆரம்ப பாடசாலை மாணவர்கள் கூட இன்றைக்கு கலைஞருடைய பெயரை உச்சரித்து அவருடைய வசனங்களை எல்லாம் மனனம் செய்து பரிசு போட்டிகளிலே வெற்றி பெற்றவர்களாக இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிற பொழுது, இன்றைக்கும் அந்த மாமனிதருடைய பெயர் தமிழ்நாடு முழுவதும் உலவிக் கொண்டிருக்கிறது என்பது மாத்திரமல்ல, இணைய வழியிலே வருகின்ற பொழுது உலகம் முழுவதும் அதை பார்த்து பரவசப்பட்டு கொண்டிருக்கிற இந்த நாள் கலைஞருடைய நூற்றாண்டு நாள். அந்த அடிப்படையில் அவர்கள் இதுகாரும் அவருடைய அறிவாற்றல், தமிழாற்றல், பேச்சாற்றல், எழுத்தாற்றல், பன்முக திறனாற்றல், நாடகத்திலே அவர் நடத்துகிற நாடகத்திலே அவருடைய அழ அழகான வசன நடைகள், திரைப்படத்திலே அவருடைய வசன உத்திகள் எல்லாவற்றையுமே கொஞ்சம் கொஞ்சமாக கோடிட்டு நேரிழந்த வாரியாக பார்த்து வந்தோம். என்றால் அது மிகப்பெரிய கடல். அதிலே நாம் மூழ்கி முத்தெடுப்பதாக இருந்தால் வருடக்கணக்கிலே அவரை பற்றி சொல்லிக் கொண்டே இருக்கலாம். அது அடிப்படையில் அவருடைய போராட்ட களங்கள், கள்ளக்குடி களம் என்றாலும் சரி, விலைவாசி போராட்டம் என்றாலும் சரி, தமிழகத்தை உலுக்கிய இந்திய எதிர்ப்பு போர்க்களம் என்றாலும் சரி, அதிலே அவர் மிகவும் பிரதான நாயகராக இருந்தார். அந்த காலத்து கருணாகர தொண்டைமான் போல இப்பொழுது அவர் கலைஞர் அண்ணாவுக்கு கிடைத்து அந்த படை அந்த படையை அருமையாக வழிநடத்தி இந்திய எதிர்ப்பு போரை நடத்தி கொண்டிருந்த நேரத்தை நாம் பார்த்தோம். அப்பொழுது சின்னச்சாமியின் தியாகத்தை பற்றி சொல்கின்ற பொழுது அதற்கு உடனுக்குடன் சூடான பதிலும் கொடுத்து விடுவார். ஒரு முறை சட்டமன்றத்திலே அவரை பற்றி பேசுகின்ற பொழுது முதலமைச்சர் சொன்னார், சின்னச்சாமி கடன் தொல்லையால் செத்திருப்பான், குடும்பத்தை கடன் தொல்லையால் செத்திருப்பான் என்று சொன்னார். அப்பொழுது கலைஞர் சூடாகவே சொன்னார், சின்னச்சாமி ஒரு சாதாரண சராசரி மனிதர், அவனை நம்பி கடன் கொடுத்தால் ஒரு முன்னூறு ரூபாய் நானூறு ரூபாய் கடன் கொடுத்திருக்க வேண்டும். முன்னூறு ரூபாய் நானூறு ரூபாய் கடன் கொடுத்தவனே தற்கொலை செய்ய வேண்டும் என்றால் இந்த சர்க்கார் பல்லாயிரம் கோடி ரூபாய் கடன் வாங்கி வைத்திருக்கிறதே, இது தற்கொலை செய்து கொள்ளுமா என்று ஆவேசத்தோடு ஒரு முறை சட்டமன்றத்தில் கேட்டது எனக்கு நினைவுகிறது. சட்டமன்றங்களிலே ஆவேசமாக புயலும் வீசும், அதே நேரத்தில் தென்றலும் வீசும். சில சமயம் ஒரு முறை அமைச்சராக கலைஞர் இருக்கின்ற பொழுது விநாயகம் என்ற ஒரு எதிர்க்கட்சி துணைத் தலைவர் அவர் கேட்டார், மெரினா பீச்சிலே இருட்டு பகுதிகளாக கடற்கரை ஓரமாக பகுதிகள் இருக்கிறது, அதை நடமாடுவதற்கு பயமாக இருக்கிறது, அங்கே இரவு நேரங்களிலே தவறான செயல்களாக இருப்பது இருப்பது போல தெரிகிறது, அதை மின்சார வெளிச்சம் போட முடியுமா என்று கேட்டார். அப்பொழுது அவர் நகைச்சுவையாக சொன்னார், அந்த நேரங்களிலே அங்கே மின்சார வெளிச்சம் போட்டால் இன்றைக்கு அவர் பார்த்து ரசிக்கிற கால உறுப்பினர் பார்த்து ரசிக்கிற காட்சிகளை எல்லாம் பார்க்க முடியாமல் போய்விடுமே என்று ஒரு நகைச்சுவையாக அவர் தெரிவித்தார். அதுபோல் இன்னொரு இடத்திலே எதிர்கட்சி உறுப்பினர் கேட்டார், நரிமணம் என்ற இடத்திலே பெட்ரோலுக்கு பதிலாக முன்னே என்னெல்லாம் கிடைக்கும் என்று கேட்டார். அப்பொழுது நரிமணம் என்ற இடத்திலே பெட்ரோல் கிடைப்பது மாத்திரமல்ல, அதில் பெட்ரோல் சம்பந்தமான சின்ன தொழிற்சாலைகளை நடத்தக்கூடிய அளவிலே அங்கே அந்த பொருட்கள் கிடைக்கிறது என்று விவரமாக தெரிவித்தார். ஆனால் அவர் பேசுகிறதை கவனிக்காத அந்த உறுப்பினர் மீண்டும் துணை கேள்வி கேட்பது போல, சரி அந்த பெட்ரோலுக்கு போக வேற என்னெல்லாம் கிடைக்கும் என்று கேட்டார். அதைத்தான் அவர் விவரமாக சொல்லியிருந்தார் கலைஞர். ஆகவே அவர் நகைச்சுவையாக அதை சொன்னார், மேற்கொண்டு எது கிடைக்கிறதா இருந்தால் காது கேளாதவருக்கு காதொலி கருவி கிடைக்கும் என்று சொல்ல அவையே சிரிப்பிலே மூழ்கியது. இப்படி ஒவ்வொரு முறையும் புயல் என்றாலும் சரி தென்றல் என்றாலும் சரி அருமையாக பதில் சொல்லி கொண்டு வருவார். ஒரு முறை ஒரு அதிகாரி, அவருடைய பெயர் மே சுந்தரம், அந்த அதிகாரியோடு உரையாடி கொண்டே இருக்கின்ற பொழுது அந்த அதிகாரி தவறான ஒரு கருத்தை சொன்னார்.
அந்த தவறை திருத்துவதற்காக அவர் நாசுக்காக கலைஞர் அந்த வார்த்தையை சொன்னார். என்ன மே சுந்தரம், நீங்கள் ஏப்ரல் சுந்தரமாக மாறிவிட்டீர்களே என்று குறிப்பிட்டாராம். இப்படி ஒவ்வொரு முறையும் இன்னொரு இடத்துல ஏ எல் சீனிவாசனோடு பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு திரைப்படத்தின் பெயரிலே ஒற்றெழுத்து இல்லை, இச்சு விடுபட்டது. தெய்வ செயல் என்று வந்தால் இச்சு வர வேண்டும், அது போன்ற ஒரு திரைப்படத்திற்கு அந்த ஒற்று எழுத்து இச்சு விடுபட்டது. அதை ஒருவர் சுட்டி காட்டினார், என்ன உங்கள் திரைப்படத்திலே இச்சு விடுபட்டிருக்கிறது என்றார். கலைஞர் அருகில் இருந்து அதை கேட்டுக்கொண்டு, இச்சு வைத்து விட்டால் சென்சார் அனுமதிக்க மாட்டார்களே என்று சொன்னார். இப்படி ஒவ்வொரு முறையும் தன்னுடைய வாழ்க்கையிலே அது ஆவேசமான பதில்கள் இருந்தாலும் சரி, அல்லது இயல்பாக எல்லாரையும் நகைக்க வைக்கக்கூடிய அளவிலே அவருக்கு இந்த டைமிங் ஜோக் என்று சொல்வார்களே, அந்த அடிப்படையிலே அவர் அந்தந்த இடத்திலே அவரை பற்றி கலைஞர் நகைச்சுவை என்று ஏராளமான ஒரு தொகுப்பே இருக்கிறது. அந்த ஒவ்வொரு முறையும் சட்டமன்றத்திலே குபீர் சிரிப்பு என்று சொல்வார்கள். கலைஞர் ஒவ்வொரு முறை அது சூடான பதிலாக இருக்கும். அது அதிலே அவர் பதில் கொடுக்கிற சூடாக யாருக்கு பதில் கொடுக்கிறாரோ அவரும் சேர்ந்து சிரிப்பார். அந்த நகைச்சுவையை சேர்ந்து பெருந்தலைவர் காமராஜர் கூட கேட்டு ரசித்து சிரித்திருக்கிறார் என்றெல்லாம் நாம் பார்க்கிற பொழுது ஒரு மா மனிதர் எந்த அளவுக்கு மக்களுடைய வசீகரித்தார். அதற்கு பிறகு அவர் வாழ்ந்த காலத்திற்கு பிறகு அவர் பேசப்படுகிறார். வாழ்ந்த காலத்திற்கு பிறகு உன்னதமாக பேசப்படுகிறார். இன்றைக்கு அவரை பார்ப்பதற்கு, அவருடைய அவரை பற்றி பேசுவதற்கு இளைஞர்கள், சின்னஞ்சிறு பாலகர்கள் கூட அதை பள்ளிக்கூடத்தில் பாடி அவரை பற்றி பேசுகிறார்கள் என்றால் எவ்வளவு ஆர்வத்தோடு அதை படித்திருக்க வேண்டும் என்று பார்க்கிறோம். அதைத்தான் ஒரு முறை மதுரையிலே இருந்த ஒரு பொதுக்கூட்டத்திலே சொன்னார். நான் பாளையங்கோட்டை ஜெயிலிலிருந்து வெளியே வந்திருக்கிற நேரத்தில் என்னை பார்ப்பதற்கு ஏராளமான பத்து வயது, பன்னிரெண்டு வயது, பதினான்கு வயது பையன்களெல்லாம் என்னை பார்க்க வந்தார்கள் ஆர்வத்தோடு. ஓ, இவர்தான் ஜெயிலிலே இருந்த நம்முடைய கலைஞர் கருணாநிதி என்று ஆர்வத்தோடு என்னை பார்த்தார்கள். நான் கேட்கிறேன் இந்த அரசாங்கத்தை, என்னை நீ அழித்து விடலாம், என் கட்சி தோழர்களை நீ அழித்து விடலாம், தொண்டர்களை அழித்து விடலாம், ஏன் என்னை இயக்கத்தையே நீ சழித்து விடலாம், ஆனால் வளர்ந்து வரும் சக்தி அழிக்காத வக்கற்றவனே வகையற்றவனே என்ன வழி செய்ய போகிறாய் என்று ஒரு முறை ஆவேசமாக கேட்டார். இலக்கோலார் ஐயாவை கைது செய்ததை கண்டித்து நடந்த உருளா தெரு படித்துறையிலே நானே நேரில் இந்த வசனங்களை கேட்டேன். அந்த அளவுக்கு அவர் ஆவேசமாக இருக்கிற அளவுக்கு அன்றைக்கும் சிறார்கள் அவரை தேடி நாடி வருவார்கள், இன்றைக்கும் தேடி தேடி நாடி வருகிறார்கள். அந்த நூற்றாண்டு ஆண்டு இன்றைய துவக்கம். அருமை ஆண்டோர் பெருமக்களே, இந்த நூற்றாண்டு துவக்கம் அனைவருக்கும் ஆரோக்கியமான ஒரு நாளாக ஆண்டாக அமைய வேண்டும், வளமான ஆண்டாக அமைய வேண்டும். எங்கே நல்லவர்கள் வாழ்கிறார்களோ அங்கே மண்ணே நீ சிறக்கிறாய் என்று சொல்வது போல நல்ல மனதோடு நல்ல உள்ளத்தோடு மனதுக்கள் மாசிலனாக இருக்கின்ற பொழுது நமக்கு எல்லா நாளும் இனிய நாள், ஆனந்தமான ஆண்டாக அமையும் என்று சொல்லி இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நாளை சந்திப்போமா? வணக்கம்.
காடு களைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன்.